ஆரம்பி ஆன் பண்ணுவாடா? சரி, நீ ஆன் பண்ணு, நான் எங்க ஆன் பண்ணுறது? உட்கார், இல்ல.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்ம எல்லா முஸ்லிம்களாக படைத்து அதிலும் மேலாக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே ஆக்கினானே அத்தகைய அல்லாஹ்விற்கே புகழளித்தும் அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹு தஆலா காமிலான ஷேக்மார்களுடைய கரம் பற்றக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களுடைய சுஹபத்தையும் நம்ம அனைவருக்கும் அருளினான். அல்லாஹு தஆலா அதை கொண்டு அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். எப்படியோ பாடத்தை ஓட்டியாச்சு, வருட இறுதிக்கு வந்தாச்சு. வருடத்தில் இந்த ஒரு வருடத்தில் அதிகமாக சாப்பிட்டோம், அதிகமாக தூங்கினோம், அதிகமாக விளையாண்டோம், அதிகமாக வெட்டியாக பேசினோம், அதிகமாக நேரங்களை வீண் விரயங்களை செலவழித்தோம், கொஞ்ச நேரம் படித்தோம், அல்லது கொஞ்ச நேரம் படிக்கிற மாதிரி நடித்தோம். இப்படின்னு போன வருஷம்தான் சொன்ன மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே அடுத்த வருஷத்தினுடைய இறுதி மன்றம். காலங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிட்டே இருக்குது. இரண்டு பேர் கை சேதம் உடையவர்கள். யார் மறுமையுடைய சிந்தனை இன்றி மறுமைக்காக வேண்டி எந்த ஒரு இபாதத்தையும் சேர்த்து வைக்கவில்லையோ கியாமத் நாளில் அவர் கை சேதம் உடையவர். அதே போல் நேரத்தை வீண் விரயம் செய்தவன் கை சேதம் உடையவன். அதனால் அதிகமான நேரங்களை நாம் வீணடித்திருக்கிறோம்.
அதில் நாம் எவ்வளோ பிரயோஜனம் அடைஞ்சிருப்போம், போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் எக்ஸ்ட்ராவாக நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்மளை நாமளே கேள்வி கேட்டுட்ருக்கோம். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் நமக்கு என்ன விஷயம் எக்ஸ்ட்ராவாக தெரியும், எக்ஸ்ட்ராவாக என்ன தர்கீப் தெரியும், எக்ஸ்ட்ராவாக என்ன ஃபிக்ஹ் சட்டங்கள் தெரியும், எக்ஸ்ட்ராவாக என்ன நஹு சட்டங்கள் தெரியும், இது போன்ற கேள்விகளை நம்மள்கிட்டயே கேட்கணும். நம்ம அதிகப்படியாக சென்ற வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் படித்த கிதாபுகள்லேருந்து எதை நாம் எடுத்தோம் அப்படின்றத நாம் கேள்வி எடுக்கணும். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் நம்மளுடைய பயான் எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு பின்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்றதையும் நாம் சோதித்து பார்க்கணும். நம்மளுடைய கிராத்து எப்படி இருக்குது, நாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழக்கூடிய கீதம் நாத்து ஷெரீஃபுகள் எந்த அளவுக்கு இருக்கிறோம் என்பதையெல்லாம் நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதுக்கான முயற்சிகளிலையும் செய்யணும். இந்த காலத்தில் ஆலிம்கள் மல்டி டேலண்ட் இல்லை அப்படின்னா அவங்களால வாழ்க்கையை நடத்துகிறதே ரொம்ப கஷ்டம். மல்டி டேலண்ட் பல பன்முக திறமை உள்ள ஆலிம்களே வாழ்க்கையை ஓட்டுற கஷ்டப்படுறாங்க. அந்த திறமைகளை நாம் வளர்த்துக்கலை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும், துன்யாவிலும் சரி ஆகிரத்திலும் சரி. ஆக அல்லாஹ்வின் பேரருளால் ஷேக் நாயத்தின் துவாவால் அவர்களுடைய இந்த மதரசாவிலே இறுதி மன்றத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த இறுதி மன்றத்தை துவங்குவதற்காக வேண்டி ஆரம்பமாக அல்லாஹுடைய கலாமை படிப்பதற்காக வேண்டி ஐந்தாவது சுமராவை சார்ந்த முகமது காசிம் அவர்கள் வருவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سنة من قد أرسلنا قبلك من رسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا.
أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك عسى أن يبعثك ربك مقاما محمودا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
அல்லாஹ் அழகாக ஓதினார். அல்லாஹ் அவரின் குரல் வளத்தை மென்மேலும் அழகாக்குவானாக. ஆமீன். பொதுவாக நாம் கிராத் விஷயத்தில் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. குர்ஆனை நாம் எந்த அளவுக்கு நாம் மதிக்கிறோமோ அந்த அளவுக்குத்தான் நம்மளுடைய அந்தஸ்து உயர்வு. கிராத் விஷயத்தில் தஜ்வீது தானே அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் ஒரு சில ஹர்ஃபுகளுடைய உச்சரிப்பு மாறினால் தொழுகையே கூடாமல் கூட போய்விடும். லஹ்ன ஜலி லஹ்ன ஹஃபி என்று சொல்லுவார்கள். லஹ்ன ஜலி ஏற்பட்டால் தொழுகையே ஃபசாதாகிவிடும்.
ஆனால் பல இமாம்கள் இமாமாக போடக்கூடிய பல பேருக்கு பின்னாடி தொழுகும் போது பல பேர் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி ஓதுறான். ஒரு இடத்துல ஒரு அஜர்த்து ஓதுறார், கல் இஹ்னில் மன்ஃபூஷ் அப்படின்னு ஓதுறார். அதோடைய உச்சரிப்பு சரியில்லை. பின்னாடி வந்த ஒருத்தர் எங்கே அஜர்த்து சொல்லுங்கள், எங்கே பூசணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். தொழுது முடித்தோடனே, என்னப்பா என்ன பூசணும், நீங்கள் தானே அஜர்த்து சொன்னீங்க கல் எடுக்கல மண்ணை பூசணும்னு, அதுதான் எங்கே பூசணும்னு கேட்குறேன். மகாரிஜுல் ஹுரூஃபில் நாம் முக்கியத்துவம் கொடு கொடுக்க வேண்டும். அரபி உச்சரிப்புகளில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வாதினுடைய உச்சரிப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை விட சிறந்தது யாரும் உச்சரிக்க முடியாது. அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வாத இதை விட சரியாக என்னால் உச்சரிக்க முடிஞ்சால் நான் அதையும் உச்சரிப்பேன் என்பதாக சொல்கிறாங்க. இப்போ அரபியினுடைய மஹ்ரஜுகளுடைய ஹக்கை அதா செய்கிறது கமா ஹக்கவும் முடியாது. ஆனால் நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாம் அதனுடைய உச்சரிப்புகளில் கவனம் செலுத்தணும். அதுலேயும் பல அஸ்ரார்கள் அடங்கியிருக்கு, சரிங்களா? தஜ்வீதுகளில் அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ் பாடுவதற்காக வேண்டி முகமது ஷரீஃப் நாலா சும்ராவை சார்ந்த அவர்கள் இடை கீதம் வாசிப்பார், கீதம் வாசிப்பார். இடைகீதம். மைக் எனக்கு வேணாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. தேன் சிந்திடும் மதீனாவிலே பூமணம் வீசும் தென்றலே, பூ ஒன்று பூத்திட்ட மண்ணிலே உமை காண வேண்டும் என் நெஞ்சமே. வெண்ணிலவே நீ கரைவதென்ன, அதிகாலை நேரம் மறைவதென்ன, என் காதல் ஹபீப் உலாவரும் நேரம் வெட்கம் தானாமல் ஒளிந்தாயோ. அன்னை ஆயிஷாவின் சூரியன் எங்கே, அன்னையின் சூரியன் நிலவானதே, அன்னையின் சூரியன் ஒளியாகவே உதித்திடும் இரவிலே அவர் வீட்டிலே. மதினா மதினா எந்தன் மதினா, மதினா மதினா அழகான மதினா, மதினா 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 எந்தன் மதினா, மதினா மதினா அழகான மதினா. சுட்டேரி கும்பையிலில் குளிரந்தன் பெருமான், வாட்டிடும் குளிரில் இதமெந்தன் பெருமான். சொல்லிடும் போதே கொண்டாடும் இன்பம் அது நெஞ்சே நீ என்றறிவாயோ. உம்மீது நான் கொள்ளும் காதலும் தண்ணீரில் வரையும் ஓவியமாய் அது வெல்ல அழியாது என்னாலுமே. என் கண்ணீர் கண்ணீரில் வடுவாகவே தேன் சிந்திடும் மதீனாவிலே. பூ ஒன்று பூத்திட்ட மண்ணிலே உம்மை காண வேண்டும் என் நெஞ்சமே. அன்பே உமை காணா வாழ்விலே பொழுதெல்லாம் கழிந்தோடும் கண்ணீரிலே. வடிந்த கண்ணீர் காய்வதற்கு முன்பே அதில் பின்பமாய் வேண்டும் உம்முகமே. வைகரையில் வேண்டும் உம்முகமே, நித்திரையிலும் உம்முகமே. ஒரு நொடியும் என் கண்கள் மாறாமலே உம்மழகை ரசிக்கணும் என்னாலுமே. தேன் சிந்திடும் மதீனாவிலே பூ ஒன்று பூத்திட்ட மண்ணிலே உம்மை காண வேண்டும் என் நெஞ்சமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.